Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job with Pongal Naveen. So இன்னைக்கான பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆறு விதமான பதவிகள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுல என்னென்ன போஸ்டிங்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க, இதுக்கான சம்பளம் எவ்வளவு நிர்ணயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போற விட உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் ஆனீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் கலகஸ்டா ஃபவுண்டேஷன் டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல இருந்து திருவான்மியூர்ல இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அகாடமிக்கு இதுக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் ரிலேட்டட்ல வந்து இருக்கும். பரதநாட்டியம் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடங்களும், ஆஹ் கர்நாடிக் மியூசிக் வந்து ஆறு காலி பணியிடங்களும், வீணை வாசிக்கிறவங்களுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், மிருதங்கம் வாசிக்கிறவங்களுக்கு மூன்று காலி பணிகளும், வயலின் வாசிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும். அதே மாதிரி டீச்சர்ஸ் லாங்குவேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, சான்ஸ்கிரிட் இந்த நாலு லாங்குவேஜுக்கு தனித்தனியா ஒரு ஒரு வேகன்சிஸ் நாலு வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா தனியா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து நிர்ணயிச்சிருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். பரதநாட்டியம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா போஸ்ட் டிப்ளமோ பரதநாட்டியம் வந்து முடிச்சிருக்கணும். Minimum five years of experience வந்து டீச்சிங் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப் டு அறுபது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தாறாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மணி நேரத்துல இருந்து அப் டு நாற்பது மணி நேரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வாரத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் மியூசிக்கல் ரிலேட்டட்ல வீணை வாசிக்கிறவங்க, வயலின், மிருதங்கம் இந்த மூணுக்குமே வந்து தனித்தனியாலாம் கிடையாம ஒரே தான் வந்து எலிஜிபிலிட்டி கிட்ட வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. டிப்ளமா முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா டிகிரி மியூசிக் ரிலேட்டட் வந்து முடிச்சிருக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரிலேட்டட்ல வந்து கேட்டிருக்காங்க. அப் டு வந்து அறுபது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தாறாயிரம் சம்பளம் வந்து இருக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மணி நேரத்துல இருந்து அப் டு நாற்பது மணி நேரம் வரைக்கும் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜஸ் டீச்சரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி இல்ல மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம். ரெலவெண்ட் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு வந்து அறுபது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்துல இருந்து அப் டு சம்பளம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினாறு மணி நேரம் வந்து இருக்கும். சான்ஸ்கிரிட்டுக்கு, இங்கிலீஷ்க்கு எட்டு மணி நேரம், தமிழுக்கு வந்து அண்ட் இங்கிலீஷ் தெலுங்குக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் இருக்கும் ஒரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க.
இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களோட நேம் பிளாக் லெட்டர் கொடுத்துருங்க. போட்டோ வந்து ஒட்டிடுங்க. மதர் நேம், ஃபாதர் நேம், உங்களோட current address, mobile number, email I D, PAN card number, Aadhaar card number, date of birth, national Indian அதை வந்து கொடுத்துருங்க. ஜெண்டர் மேலா ஃபீமேலா அதர்ஸா, உங்களோட education qualification details, experience details, அதே மாதிரி உங்களுடைய ஸ்பெஷல் ஸ்பெசிபிகேஷன், அதாவது ஓக்கலா இல்லை வீணரா மிருதங்கமா வயலினா, இதுல வந்து எதுவும் நீங்க வந்து ஸ்பெஷாலிட்டியோ அதை வந்து கொடுத்துருங்க. என்னென்ன லாங்குவேஜஸ்ல எழுத தெரியும், பேச தெரியும், ரீட் பண்ண தெரியும் அப்படி அதை வந்து கொடுத்துருங்க. உங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து எதுக்காக நீங்க அப்ளை பண்றீங்க அதை வந்து கொடுத்துருங்க. உங்களை பத்தி இன்ஃபர்மேஷன் ஏதாவது நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பதினேழாவது காலம் நம்பர்ல வந்து கொடுக்கலாம். எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அதே மாதிரி வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.